சரி போயிட்டோம் போயிட்டோம்.
இதனைத் தொடர்ந்து ஜேஎன்ஆர் கபாடி குழு வாகையேந்தல் அதனை எதிர்கொள்ளக்கூடிய மணிசங்கர் பாய் சுரூர் ஆட்டக்காரர்கள். அண்ணே இந்த ஏஎன்ஆர் கபாடி குழு வாகை வெயிட் போடுவாங்கண்ணே, உடனடியாக ஆடு ஓட்டுவாங்க. உங்க ஆப்போனன்ட் வெயிட் பண்றாங்க, கேப்டன் கூட வாங்க, கொஞ்சம் வேகமா வாங்க. ஏஎன்ஆர் வாகையேந்தல் ராமன் நினைவாக வெளியேறந்தல் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் எஸ்பிஏடி சிவகங்கை ஐந்து புள்ளிகளும். ஃபேவர் ஆஃப் வெளியேறந்தல்.
அடா அப்படிடா
பிளேயர் வெளியேறந்தல் பன்னிரெண்டு வெற்றி புள்ளிகளும் சிவகங்கை ஆறு புள்ளிகளும்.
அவசரப்பட்டேன் போ.
ஃபேவர் ஆஃப் வெளியேறந்தல் ஆறு. அண்ணே இந்த ஏஎன்ஆர் கபடி குழு வெயிட் போடுவாங்க அண்ணே, உங்க ஆப்போனன்ட் வெயிட் பண்ணிக்கிறாங்க. கேப்டனா வாங்க. பதினான்குக்கு ஏழு வெளியேறந்தல் பதினான்கு, சிவகங்கை ஏழு.
அப்படி தட்டுறா அப்படி தட்டுறா சூப்பர்ரா.
அண்ணே கவின் ஸ்போர்ட்ஸ் வாங்க, வெயிட் போட.
கடைசி ஐந்து நிமிடம், ஆட்டத்தின் கடைசி ஐந்தே நிமிடம். சபாஷ், சரியான பஞ்சாயத்து. பிளேயர்
உள்ள போயிருந்த ஒரு ஆளு.
கடைசி நான்கே நிமிடம். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி நான்கே நிமிடம். அண்ணே இந்த ஏஎன்ஆர் கபடி குழுவாக கொஞ்சம் வாங்க அண்ணே, கோச்சுக்கிறோம்.
வில்லியரேந்தல் பதினைந்து, சிவகங்கை பத்து. சபாஸ், சரியான போட்டி.
அடடா சார் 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 அடிச்சு தள்ள மாட்டேன்.
ராமன் நினைவாக வில்லியரேந்தல் பதினேழு, சிவகங்கை பத்து. ஃபேவர் ஆஃப் வில்லியரேந்தல்.
ஆஹா மணி. சரி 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 சரி.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி மூன்றே நிமிடம். Both of team last three minutes of play. அண்ணே, இந்த ஏஎன்ஆர் கபாடி குழு வாவே கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே, வெயிட் போடுவாங்க. உங்க ஆப்போனண்ட் வெயிட் பண்றாங்க ரொம்ப நேரமா. கடைசி இரண்டே நிமிடம். இரு அணிகளின் கவனத்திற்கு ஆட்டத்தின் கடைசி இரண்டே நிமிடம். வில்லியரேந்தல் பதினெட்டு, சிவகங்கை பதினொன்று. Favour of Villiyarendal.
ஏழு ஏழு பாயிண்ட் கூட இருக்காங்க. எவ்வளோ சக்க பண்ணாலும் சரி வந்துடும்.
வில்லியரேந்தல் பதினெட்டு, சிவகங்கை பனிரெண்டு. Favour of Villiyarendal.
லைனை கட்டினாங்களா? அமுக்குடா அமுக்குடா. ஆடுறா சூப்பர்ரா.
Super sir. கடைசி ஒரே நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரே நிமிடம். இரு அணிகளின் கவனத்திற்கு ஆட்டத்தின் கடைசி ஒரே நிமிடம். வில்லியரேந்தல் பதினெட்டு, சிவகங்கை பதிமூன்று. சரியான போட்டி.
சரி அவுட்ரா ஆடுறா.
பதினான்கு, நான்கு புள்ளிகள் முன்னிலையில் வில்லியரேந்தல்.
வேற டீம் தான் அலசி சின்ன பிள்ளை நல்லா சூப்பராக விளாட்றாங்க. இன்னும் ஒரு ஒரு ரைடு ஏன்டா அவன் பாட்டுக்கு வெளியே வர்றான்.
வில்லியரேந்தல் பத்தொன்பது, சிவகங்கை பதினான்கு.